யாருக்காவது எலான் மஸ்கோட ராசி தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. அது எதுவாக இருந்தாலும் அவர் சக்ஸஸ்க்கு காரணம் அது இல்லைங்கிறது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அதே ராசியில அதே நாளில் பிறந்த எல்லாரும் அவர் அளவுக்கு சக்ஸஸாக இருக்காங்களா? ஏன் இருக்காங்களானே தெரியாது. அவங்க அவங்க பிறப்பை வச்சு விதியை முடிவு பண்ணிடுறாங்கன்னா அப்புறம் நம்ம எதுக்கு வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டே இருக்கோம்? இருந்தாலும் Astrology, Numerology மாதிரி விஷயங்களை இன்னும் மக்கள் நம்பிட்டு தான் இருக்காங்க. சிலவங்க வெளியே சொல்லி, பலர் வெளியே சொல்லாம. நம்புனா மட்டும் பரவாயில்ல, சிலவங்களோட வாழ்க்கையே இந்த மாதிரி விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. பலர் பயப்படுறாங்க, நம்பிக்கை இழக்கிறாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, நிஜம் புரியும், உண்மை தெளியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த விஷயங்களும் உங்களை கண்ட்ரோல் பண்ணாதுங்கிறது உறுதி. பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி மெசபடோமியாவில் தொடங்கி கிரீக் மற்றும் இந்தியன் ஹிந்து ட்ரெடிஷனில் நம்ம முன்னோர்கள் ஸ்டார்ஸை வச்சு சீசன்ஸை ப்ரிடிக்ட் பண்ணாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நேவிகேட் பண்ண, பயண முடிவுகளை எடுக்க யூஸ் பண்ணாங்க. காலப்போக்கில் மனுஷங்களோட வாழ்க்கையே பிளானட்ஸ் மூமெண்ட்ஸை வச்சு முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. பேசிக்காக நம்ம பிறந்த போது உள்ள சன், மூன் அப்புறம் அதர் ஸ்டார்ஸோட பொசிஷன்ஸை வச்சு இந்த பொசிஷனில் பிறக்கிறவங்களோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் பல ரகம் இருக்குது. Chinese astrology, western astrology, Vedic astrology ஒவ்வொன்றும் மாறுபட்டு ப்ரெடிக்ட் பண்ணாலும் எல்லாரும் அவங்க தான் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. Numerology யை பார்த்தோம்னா பாபிலோனியா, இஜிப்டில் நம்பர்ஸை தெய்வ சக்திகளோட இணைச்சாங்க. அதையே காலப்போக்கில் மனுஷங்களோட பெயரையும் பிறந்த தேதியும் நம்பர்ஸோட கனெக்ட் பண்ணி ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுலேயும் பல ரகம் இருக்கு. சைனீஸ் Numerology, வெஸ்டர்ன் Numerology ன்னு சொல்லி. ஆனால் Astrology யும் சரி Numerology யும் சரி சயின்டிஃபிக்காக இன்னும் ப்ரூவ் பண்ணவே முடியல. நம்ம பிறக்கும் போது இருக்கிற பிளானட்ஸ் பொசிஷன்ஸை வச்சு நம்ம வாழ்க்கையே எப்படி இருக்கும்னு எப்படி ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? அப்படி கனெக்ட் பண்ணக்கூடிய சயின்டிஃபிக் ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் ப்ரூவ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எப்போவோ நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அது நடக்கலை. அது மட்டும் இல்லை, பல முறை நடத்தின சயின்ஸ் டெஸ்ட்டில் Astrology யும் சரி Numerology யும் சரி ஒரு தடவை கூட பாஸ் ஆகலை. உதாரணமாக 1985 நடத்தின த கால்சன் ஸ்டடி கொஞ்சம் பேரோட பேர்த் சார்ட்டை வச்சு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர்ஸை ப்ரிடிக்ட் பண்ண வச்சாங்க. அதையே அவங்களோட பர்சனாலிட்டி டெஸ்ட்டை வச்சு கம்பேர் பண்ணதில் அவங்க ப்ரிடிக்ஷன்ஸ் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகவே இல்லை. அதுக்கப்புறமா ட்வின் ஸ்டடீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி வாழ்க்கையும் ஒரே மாதிரி கேரக்டரும் இருக்கணுமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின எல்லா டெஸ்ட்லையும் ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்களாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா 2003 நடத்தின ஜெஃப்ரி டீன்ஸ் மெட்டா அனாலிசிஸ் 3000க்கும் மேலே Astrology ஸ்டடீஸை அவங்களோட பர்சனாலிட்டி வச்சு கம்பேர் பண்ணாங்க. அதில் ஒரு கோரிலேஷன் கூட கண்டுபிடிக்க முடியல. அதனால சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகாத, ப்ரூஃபே இல்லாத ஒரு விஷயத்தை தான் நம்புறீங்க, பயப்படுறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுவே போதும். Numerology பற்றி கேட்கவே வேணாம். இதுக்கு சயின்ஸ் எவிடன்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. பேசிக் காமன் சென்ஸ் இருந்தாலே போதும். நம்பர்ஸை வச்சு ஒரு மாய விளக்கங்களை உருவாக்கி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்ம பேருக்கும் நமக்கும் எந்த கனெக்ஷனும் கிடையாது. That just a word. அதுக்கும் லைஃபுக்கும் கனெக்ஷனை உருவாக்கி மக்களை கன்ஃபியூஸ் பண்ற ஏமாத்து வேலை. ஜஸ்ட் இந்த பேசிக்கை புரிஞ்சாலே Numerology உண்மையானு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இன்னைய தேதிக்கு Astrology யும் Numerology யும் பில்லியன் டாலர் பிஸ்னஸ்னா நம்புவீங்களா? எவ்வளோ Astrology Numerology ஆப் இருக்குன்னு தெரியுமா? அவங்க எவ்வளோ ப்ரீமியம் ப்ரெடிக்ஷனுக்கு சார்ஜ் பண்றாங்கன்னு தெரியுமா?
Astrology உண்மையாக இருந்தால் அந்த ப்ரிடிக்ஷன்ஸை வச்சு அவங்களே பணக்காரராக இருக்கலாமே. எந்த ஷேர் விலை ஏறும், எந்த பிஸ்னஸ் ஃபியூச்சரில் வளரும்னு பார்த்து அவங்களே இன்வெஸ்ட் பண்ணலாமே. அதுக்கு எதுக்கு மக்கள் கிட்ட இருந்து வசூல் பண்ணுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? எந்த விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஜஸ்ட் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக Astrology செக் பண்ணுறது, அதுக்கு பே பண்ணுறது, அவங்க இந்த பூஜை பண்ணு, அந்த பூஜை பண்ணு, இந்த ஜெம் ஸ்டோன் வாங்கி போடு, இந்த மாலையை வாங்கி போடுன்னு அவங்க பொருளையும் சர்வீஸையும் விற்கிறது, அதை நம்மளும் நம்பி பே பண்ணுறது. இதெல்லாம் பண்ணால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னா அவங்க இதெல்லாம் பண்ணி நல்லா இருக்க வேண்டியதானே. அது உண்மையாக இருந்தால் நம்ம ஊரில் இருக்கிற ஜோசியக்காரன் பூரா வாரன் பஃபெட் மாதிரி ஆயிருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் இல்லைனாலும் நடக்கிறது நடக்காமல் இருக்காது, நடக்காமல் இருக்கிறது நடக்காது. ஏன்னா உங்கள் success depends on your preparation, not predictions. Astrology numerology உண்மைனா ஏன் அவங்க ப்ரிடிக்ட் பண்ணுறது நடக்கலைன்னு யோசிச்சாலே போதும். 2012 உலகம் அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. 10 வருஷம் ஆச்சு, இன்னும் அழியல. 2000 US எலெக்ஷன்ல புஷ் தோத்துருவார்னு சொன்னாங்க. 2009 வரை அவர் தான் president. Subrata Roy, founder of Sahara group மாதிரி பிஸ்னஸ்மேன், அவங்க கம்பெனி திவாலாகாம இருக்க மிகப்பெரிய அஸ்ட்ராலஜர்ஸை ஹையர் பண்ணாரு. ஏதாவது மாறிச்சா? அமிதாப் பச்சனோட வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வாழ்க்கையே ஆரம்பிச்சது. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அஸ்ட்ராலஜியும் நியூமராலஜியும் ஃபேக்குன்னு தெரிஞ்சாலோ மக்கள் ஏன் இப்பவும் நம்புறாங்கன்னு தெரியுமா? இதுக்கு காரணம் சைக்காலஜியில் ஃபாரர் எஃபெக்ட் அல்லது பார்னம் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. அதாவது வேகா பொதுவான ஒரு விளக்கத்தை யாராவது சொன்னால் அது தெளிவாக இல்லைன்னா கூட இது நமக்காக பர்சனலாக சொல்கிற மாதிரி இருக்கேன்னு நம்புறது. அஸ்ட்ராலஜர்ஸ் சொல்கிற விஷயங்களை நல்லா உத்து பாருங்க. அவங்க சொல்கிற விளக்கங்கள் ரொம்ப ஜென்ரிக்கா யாருக்கு வேணாலும் பொருந்துற மாதிரி தான் இருக்கும். சுப காரியங்கள் நடக்கும், வேலையில உயர்வு காணப்படும், வெளியூர் போறதுக்கான பாக்கியம் இருக்கு, கல்யாண பாக்கியம் இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கு. இதெல்லாமே இவங்க சொன்னாலும் இல்லைனாலும் சிலவங்களுக்கு நடக்கும், சிலவங்களுக்கு நடக்காம போகும். நடந்தவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க, நடக்காதவங்க இக்னோர் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் சைக்காலஜியில் கான்ஃபர்மேஷன் பயாஸ். இப்போ வேர்ல்டில் இருக்கிற சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை நினச்சி பாருங்க. Einstein, Steve Jobs, Elon Musk, doctor APJ Abdul Kalam, Bruce Lee எல்லாரும் என்ன அவங்க விதியை ஸ்டார்ஸ் தான் முடிவு பண்ணும்னு சும்மாவா இருந்தாங்க? இல்லை, அவங்கள மட்டுமே நம்பி ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சாங்க. எலான் மஸ்க் டெஸ்லாவையும் ஸ்பேஸ் எக்ஸையும் இன்னோவேஷன் மூலியமாக தான் உருவாக்குனாரு. லக்கி நம்பர்ஸ் வச்சு உருவாக்கல. அத்லெட்ஸ் அவங்க ஹார்டாக ட்ரெயின் பண்ணுறதுனால தான் சக்ஸஸாக இருக்காங்க. அவங்க அஸ்ட்ராலஜிக் இல்லை நியூமராலஜிக் ப்ரிடிக்ஷன்ஸ்னால இல்லை. நிஜம் என்னென்னா ஹார்ட் ஒர்க், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூஸ் பண்ணுறது, நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ், விடாமுயற்சி, கடைசியாக நம்ம மேலே இருக்கிற தன்னம்பிக்கையால் மட்டும்தான் சக்ஸஸ் நம்ம கைக்கு வந்து சேரும். அது இல்லாமல் மூட நம்பிக்கையாலேயோ Astrology இல்லை நியூமராலஜிக் ப்ரிடிக்ஷன்ஸ்னாலேயோ இல்லை. இப்படி நம்ம சொல்கிறதுனால இவன் கடவுள் எதிராளி, ஏத்திஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் சொல்கிறது கடவுள் நம்பிக்கை பற்றி இல்லை, மூட நம்பிக்கையை பற்றி. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கடவுள் நம்பிக்கை வைக்கிறது அவங்கவுங்க விருப்பம், அதை யாருமே கொஸ்டின் பண்ணல. ஆனால் மூடநம்பிக்கை பற்றி கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்குள்ளேயே கொஸ்டின் பண்ணி ஆகணும். அஸ்ட்ராலஜிலையும் நியூமராலஜிலையும் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டைமை உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். தேவையான நாலேஜ் கேதர் பண்ணி அதுக்கான எஃபர்ட் போட்டு லாஜிக்கலாக இருந்தாலே உங்களால் உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். உங்கள் ஃப்யூச்சர் ஸ்டார்ஸில் இல்லை, அது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லையும் நீங்கள் பண்ணுற செயல்கள்லையும் தான் இருக்குது. இன்னொரு தடவை யாராவது உங்கள் தலை விதி இந்த ராசியில் பிறந்தா இப்படி தான் இருக்கணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் just ignore them and say நீ இன்னும் வளரணும் தம்பின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஏன்னா உங்கள் டைமை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதை தவிர எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு சின்ன மாற்றத்தையாவது உங்கள் மனதில் உருவாக்கியிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.